அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த தமிழ் மாதத்தில் கடைசி இந்த பௌர்ணமி தினத்தில் குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதை பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் மேற்கொள்வது சிறப்புக்குரிய ஒன்று. மலையே சிவமாக காட்சியளிக்கும் திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வந்தால் வளங்களும் நலன்களும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு எந்த நேரத்திலும் கிரிவலம் வரலாம். அதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கொள்வது ரொம்பவும் நல்லது. திருவண்ணாமலையில் தினசரியும் கிரிவலம் வரலாம் என்றாலுமே பௌர்ணமி நாட்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. கிரிவலத்தை தொடங்கும் போது அண்ணாமலையார் கோபுர வாசல்ல இருந்து கிரிவலத்தை நாம் தொடங்க வேணும். கிரிவலம் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய சாதுகளுக்கு அன்னதானம் கொடுப்பது சிறப்பானது. சாதுக்கள் வடிவில் சித்தர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு அன்னதானம் செய்வதால் முன்ஜென்ம பாவங்கள் அகலும். கிரிவலம் வருவதன் முழு பலனும் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாள் அன்று மட்டும்தான் கிரிவலம் வர வேண்டும் என்பதில்லை. வருடத்தில் 365 நாட்களுமே நாம் கிரிவலம் வரலாம். அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் கிரிவலம் வந்தால் சிவலோக பதவி கிடைக்கும். திங்கக்கிழமையில் கிரிவலம் வந்தால் இந்திர பதவி. செவ்வாய்க்கிழமைகளில் கிரிவலம் வருவதால் கடன் வறுமை நீங்கும். புதன்கிழமைகளில் கிரிவலம் வருவதால் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும். வியாழக்கிழமை கிரிவலம் வந்தால் ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் கிரிவலம் வருவதால் வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமைகளில் கிரிவலம் வருவது பிறவி பிணை அகலும். அது மட்டும் இல்லாமல் அஷ்டமி நாட்களில் கிரிவலம் வந்தால் தீவினைகள் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ணாமலையார் சன்னதி துவக்கத்தில் இருந்து மலையை சுற்றி வரும் கிரிவல பாதை முழுவதுமே பல கோவில்கள் அமைந்திருந்தாலும் 8 திசைகளிலும் இருந்து நம்மை காப்பாற்றும் அருள் புரிவதாக சிவபெருமான் 8 லிங்க திருமேனிகளில் திருக்காட்சி தராரு. சிறப்பு வாய்ந்த அஷ்டலிங்க கோவில்களில் தரிசனம் செய்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அஷ்டலிங்க தரிசனத்தால் முதலில் அருள் தருவது இந்திரலிங்கம். இந்திரன் வழிபாட்டு லிங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு ஐராவதம் என்னும் யானையின் மூலம் கேட்பதையெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்குகிறார் இந்திரதேவன். கையில் வஜ்ராயுதம் தாங்கியவாறு அருள் புரிகிறார் அப்படின்னு சொல்லலாம். கிரிவல பாதையில் உள்ள அக்னி குளத்தை ஒட்டி அமைந்திருக்கக்கூடியது தான் அக்னிலிங்கம். தென்கிழக்கு திசைக்கு அதிபதி சந்திரன். ருத்ரமூர்த்தியின் மூவர் பல யுகங்களாக அங்க பிரதர்சனமாக கிரிவலம் வந்திருக்காரு. அவருடைய திருமேனியில இந்த இடத்துல வந்தபோது குளிர்ச்சி பெற்றது. இந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது சுயம்புலிங்கம் காட்சி அளித்தது. அது மட்டும் இல்லாம இந்த இடம்தான் இன்றளவுமே அக்னிலிங்கமாக காட்சி தரதாக சொல்லப்படுது. இங்கு வழிபாடு செய்தால் நோய் பிணி பயம் முதலியவை விலகும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் எதிரிகளுடைய தொல்லை, மனபயம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரிவல பாதையில் மூன்றாவது லிங்கம் யமலிங்கம். யமராஜன் அங்க பிரதட்சணமாக கிரிவலம் சென்று சிவனை வழிபட்டிருக்கார். அவர் கிரிவலம் நிறைவு செய்த இடத்துல தாமரை மலர்ந்திருக்கு. அதிலிருந்து ஜோதிமயமான ஒரு லிங்கம் தோன்றிருக்கு. அதுவே யமலிங்கம் என்று வரலாற்றில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இங்கு மனமுருகி பிரார்த்தனை செய்தால் பொருளாதார கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சோன தீர்த்தத்திற்கு அருகே ரிதலிங்கம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த லிங்கத்தை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி திருவண்ணாமலை சென்று நாம் அஷ்டலிங்கங்களை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். நோயற்ற வாழ்வு வாழ நாம் வருண பகவான அக்னி வடிவமான அண்ணாமலையே முழங்கால் பிரதட்சணமாக, ஒற்றைக்கால் பிரதட்சணமாக கிரிவலம் வந்து வழிபட்டிருக்காரு. இந்த லிங்கத்தை வழிபடுவதால் நோயற்ற வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எதிரிகளுடைய தொல்லைகளிலிருந்து நீங்க நம்ம வாயு பகவானை வழிபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி திருவண்ணாமலை சென்று கிரிவலம் மேற்கொள்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மலையே மருந்தாக அமைஞ்சிருக்கு. இங்கு கிரிவலம் வருவதன் மூலம் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய தீராத நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வருவது சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை சென்று கிரிவலம் மேற்கொள்வதால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திலுமே வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனி சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இன்னும் சிறப்பு பெற்றதாக சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி தினத்தில் நம்ம அரிசி தானம் செய்வது நல்லது. புனித நீராடிய பின் ஏழைகளுக்கு அரிசி தானம் செய்ய வேண்டும். பாயாசம் கூட தானம் செய்யலாம். இது தூய்மையான செயலாக கருதப்படுது. இதன் மூலம் ஆசீர்வாதம் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பால் மற்றும் தயிர் தானம் செய்யலாம். இவை இரண்டுமே சந்திரனுடைய தொடர்புடையவை. இவற்றை தானம் செய்வதால் சந்திரன் மகிழ்ச்சி அடைவார். இதனால் வீட்டில் அமைதி நிலவும். ஜாதகத்தை உள்ள சந்திர தோஷம் நீங்கும். சங்கு தானம் செய்வது புனிதமானது. சங்கு தூய்மை மற்றும் செழுமையின் அடையாளமாக இருக்கு. தண்ணீர் தானம் செய்வதால் நமக்கு மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தாகத்தில் இருப்பவர்களுக்கு இது போல செய்து வருவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெள்ளை நிற ஆடைகளை நாம் தானமாக கொடுப்பதன் மூலம் சந்திர தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரங்களில் புனித நீராடுவது, இறை வழிபாட்டில் ஈடுபடுவது, தானம் அளிப்பது, தியானம் செய்வது ஆகியவற்றை செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாக தான் இந்த பங்குனி மாத பௌர்ணமி சொல்லப்படுது. இந்த தினத்தில் நாம் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அதிசக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமியாக தான் கருதப்படுது.
பொதுவாக இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சக்தி வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாட்களில் திருமணம் வரம் வேண்டுவோர், வேலை கிடைக்காதவர்களுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வதால் நினைத்தது நடைபெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வருடத்தின் பங்குனி உத்திரம் பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்தில் வரக்கூடியதாக இருக்குது. அந்த தினத்தில் நாம் விரதமிருந்து வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு பெற்றதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பௌர்ணமி நாட்களுக்கு முதல் நாள் பங்குனி உத்திரம். அந்த நாட்களில் நம்ம விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவதும் அடுத்த நாள் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதமான ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லப்படுது. பங்குனி உத்திரம் முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக குறிப்பிட்டு சொல்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது. 27 நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமாக வருவது உத்திர நட்சத்திரம். தமிழ் ஆண்டில் 12வது மாதமாக வரக்கூடிய பங்குனி மாதத்தில் 12வது நட்சத்திரமான உத்திரம் சேர்ந்து வருவதால் 12 திருக்கரங்களால் பக்தர்களை காக்கும் முருகப்பெருமானுக்குரிய தெய்வீக நாளாக கருதப்படுது. சூரபத்மனுடன் போரிட்டு வென்ற பிறகு முருகனிடம் இல்லாத ஒன்று அவருக்கு பரிசாக தர விரும்பியிருக்காரு இந்திரன். இதனால முருகனிடம் எல்லாம் இருந்தும் தாரம் மட்டும் இல்லை என்று தன்னுடைய மகள் தெய்வானையே முருகனுக்கு தாரமாக்கி முருகப்பெருமான் குறைவில்லாத செல்வமாக மாறியிருக்காரு. முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட தினமே பங்குனி உத்திர நாளாக இருக்கு. அடுத்து வரக்கூடிய இந்த பங்குனி மாத பௌர்ணமி இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. இந்த நாட்களில் நாம் விரதம் இருப்பதும் வழிபாடு செய்வதும் பூஜை முறைகளை கடைபிடிப்பதும் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பௌர்ணமி நாட்களுக்கு முதல் நாள் பங்குனி உத்திரம். அந்த நாட்களில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதும் அடுத்த நாள் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதமான ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லப்படுது. பங்குனி உத்திரம் முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக குறிப்பிட்டு சொல்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது. 27 நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமாக வருவது உத்திர நட்சத்திரம். தமிழ் ஆண்டில் 12வது மாதமாக வரக்கூடிய பங்குனி மாதத்தில் 12வது நட்சத்திரமான உத்திரம் சேர்ந்து வருவதால் 12 திருக்கரங்களால் பக்தர்களை காக்கும் முருகப்பெருமானுக்குரிய தெய்வீக நாளாக கருதப்படுது. சூரபத்மனுடன் போரிட்டு வென்ற பிறகு முருகனிடம் இல்லாத ஒன்று அவருக்கு பரிசாக தர விரும்பியிருக்காரு இந்திரன். இதனால முருகனிடம் எல்லாம் இருந்தும் தாரம் மட்டும் இல்லை என்று தன்னுடைய மகள் தெய்வானையே முருகனுக்கு தாரமாக்கி முருகப்பெருமான் குறைவில்லாத செல்வமாக மாறியிருக்காரு. முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட தினமே பங்குனி உத்திர நாளாக இருக்கு. அடுத்து வரக்கூடிய இந்த பங்குனி மாத பௌர்ணமி இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. இந்த நாட்களில் நாம் விரதம் இருப்பதும் வழிபாடு செய்வதும் பூஜை முறைகளை கடைபிடிப்பதும் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.